ச ரே ச நி சா.
அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் வரலாற்று நேரம். ஏழிசை மன்னர் தியாகராஜ பாகவதர் அவர்களின் வாழ்க்கை சரித்திரத்தை டாக்டர் கார்முகிலோன் அவர்கள் தன்னுடைய இனிய குரலால் நமக்கு சுவையான கதையாக வழங்கி கொண்டிருக்கிறார். இதுவரை நான்கு பாகங்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஐந்தாவது பாகத்துக்குள் நுழைவோமா? கார்முகிலோன் அவர்களே, தொடருங்கள்.
அன்பு நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். ஏழிசை மன்னர் பாகவதர் புகழ் பரப்பும் பணியிலே இருக்கின்றோம் நாம். நம்ம இந்த பவளக்கொடி டிராமாவை பார்த்தோம். அதை பார்த்த இந்த டைரக்டர் வந்து ரொம்ப சந்தோஷம். அவர் என்ன பண்ணாரு, செட்டியார் ஐயா கேட்ட உடனே படமா எடுத்துருவோம், இவங்களையே கதாநாயக கதாநாயகியா போட்டுருவோம், தீர்மானம் பண்ணியாச்சு. படம் எப்போ முப்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இங்கே பாகவதர்லாம் வாங்கின சம்பளத்தை பற்றி கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. பாகவதர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு டிராமாவுக்கு ஐம்பது ரூபா வாங்கினார். அது மாதிரி இந்த படம்னு தீர்மானம் உடனே சரி, பாகவதற்கு ஆயிரம் ரூபா தான் சம்பளம். டைரக்டர் சுப்பிரமணியம் அவருக்கு சம்பளம் எழுநூற்றம்பது ரூபா. எஸ்டி சுப்புலட்சுமி அவங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா. ஏன் அவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாங்க? அந்த காலத்துல எல்லாம் ஆம்பளைங்க தான் ஸ்திரீ பார்த்து போடுவான், லேடிஸ் நடிக்க வர மாட்டாங்க. இந்த அம்மா எஸ்டி சுப்புலட்சுமி சொன்னா இல்லையா, கல்கி நார்டன் சுப்புலட்சுமின்னு சொன்னாருன்னு. ஏன் நார்டன் சுப்புலட்சுமின்னு சொன்னாருன்னா, அந்த அந்த காலத்துல வெள்ளைக்காரங்க ஒரு பெரிய வக்கீல் இருந்தார், நார்டன் வெள்ளைக்கார வக்கீல். அவர் வாதம் பண்ணா கேள்வி கேட்டா எப்பேற்பட்ட ஆசாமி திணறிடுவானா. அது மாதிரி இந்த எஸ்டி சுப்புலட்சுமி டிராமாவில், அந்த காலத்து டிராமாலாம் கதாநாயகன் கதாநாயகி பேசுவாங்கல்ல, அது ஒருத்தருக்கு ஒருத்தர் சீண்டுவாங்க, வசனத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி போய் அப்படி சீண்டுவாங்க, அப்படி நிலக்குலையிற மாதிரி திணறிடுவாங்க சில பேர். அது கிட்டப்பா கேபிஎஸும் பண்ணுவாங்க, பாகவதர் எஸ்டிஎஸும் அது மாதிரி.
இவர் பாகவதர் மடக்கிற மாதிரி கேட்பாங்க, பாகவதர் எஸ்டிஎஸ் மடக்கிற மாதிரி பதில் சொல்லுவார். அப்படிலாம் அது அபாரமாக ஜனங்க கை தட்டுவாங்க அதை. அதனால தான் கல்கி சொன்னார், நாட்டன் முல்லை சிரிப்பழகி அப்படின்னு. பிரமாதமான நடிகை அந்த அம்மா. ஸோ அவங்களுக்காக ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாங்க. எஸ்டிஎஸ்க்கு ரெண்டாயிரம், பாகவதற்கு ஆயிரம், சுப்பிரமணியத்துக்கு எழுநூற்றம்பது. இது என்ன பியூட்டின்னா மூணு பேருக்குமே அதான் மொதல் படம். படம் இருக்குன்னு தீர்மானம் பண்ணியாச்சு. ஷூட்டிங் நடக்கிறது எப்போ கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி, தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இருக்கிற வசதியெல்லாம் ஏது அந்த காலத்தில்? வெயில் இருக்கான்னு தவம் கடந்து உட்காந்துருப்பாங்க. வெயில் வந்த உடனே தான் ஷூட்டிங். இப்போ இருக்கிற டப்பிங் ஃபெசிலிட்டி அது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ அப்படியே காக்கா சத்தம் போட்டால் அவ்வளோதான், திருப்பி எடுக்கணும். அது மாதிரி சம்மந்தமே திடீர்னு ரெண்டு மூணு காக்கா கத்தும். அதனால என்ன பண்ணுவா, இந்த காக்காயெல்லாம் விரட்டுறதுக்காகவே ஆசாமியை போட்டிருப்பா. அவன் ஜோலி என்னடா காக்காயை விரட்டணும் கிட்ட வராமல். சில தயாரிப்பாளர் டைரக்டர்லாம் வந்து ப்ரோ ஷூட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த காக்காயை விரட்டின ஆசாமிக்கு பேரெல்லாம் போடுவா. அவளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து அது மாதிரி. அப்படி அந்த ஒரு காலகட்டத்தில் படம் ஷூட்டிங் நடக்கிறது இங்கே அடையாறில். அப்போது இந்த ரெண்டு பேர் பாகஸ்தர்கள் இருந்தா இல்லையா, அவளுக்குள்ள கொஞ்சம் அபிப்பிராய பேதம் வந்து கொடுத்து மனஸ்தாபம் ஏதோ காசு விஷயத்தில். அவர் என்ன பண்ணுறார், என் பக்கம் கொடுத்துருப்பாரு நான் போகிறேன் அப்படின்னு. இவர் லேனா செட்டியார் சொல்ல, இப்போ எப்படியா கொடுக்க முடியும் காசை, படம் முடியட்டும், படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் வசூல் வச்சு உன் கணக்கு நான் ஐசா பைசா செட்டில் பண்ண, இப்போ முடியாது. அவர் விடலை, என் கணக்கை செட்டில் பண்ணாதான் படம் எடுக்க விடுவேன், இல்லைன்னா நீ எப்படி எடுக்கிறேன் பார்க்குறேன் அப்படின்னு கோச்சிட்டு போயிட்டார். சுப்பிரமணியத்துக்கு ஒன்றும் புரியல, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு. கிடக்கான் முட்டாப்பை இடு படத்தை அப்படின்னு இவர் சொல்லிட்டார். படத்தை ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. அவர் காதுக்கு சமாதானம் போயிடுது, ஐயா ஷூட்டிங் எடுக்கிறாங்க, அது எப்படி எடுக்கான், எனக்கு காசு கொடுக்காம எடுக்கிறான், எப்படி எடுக்கிறான் பார்க்குறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், கார் எடுத்துகிட்டு வந்துட்டார். உள்ளே போகல, ஏன்னா அவளுக்குள்ள சண்டை, சங்கல ஏற மாட்டான், எப்படி எடுக்கிற பார்க்குறேன் அப்படின்னு கோச்சின்னு போயிட்டார். காரை வெளியில் நிறுத்தியாச்சு ஸ்டூடியோ வாசலில். உள்ள ஷூட்டிங் நடக்குன்னு தகவல் தெரிஞ்சு போச்சு இவருக்கு. ஷூட்டிங்கை எடுக்கிற பாரு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், ஹாரன் அடிச்சுட்டே இருக்கார். பா பா பாம்னு ஹாரன். காக்கா கத்தினாலே ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணோம், அதுக்குன்னு ஆள் போட்டிருக்கு. ஷூட்டிங் நடக்கும்போது ஹாரன் அடிச்சுட்டே இருந்தா தலையில் கை வச்சுன்னு உக்காந்தாச்சு. என்னடா அது இப்படி பண்ணிட்டாரு. வெளியில் வந்து அவர் சத்தம் போடுறார், போயா ஏன் தொந்தரவு பண்ணுற அப்படின்னு, போ தயவு செஞ்சு போ. போயிட்டார். எல்லாம் மறுபடியும் இடு திருப்பி ரைட் ஃப்ரம் the scratch மறுபடியும் மறுநாள் ஷூட்டிங்.
வரார். ஓ இன்னைக்கு வந்துட்டியா, இன்னைக்கு நானும் வரேன்டா அப்படின்னு கார் எடுத்துன்னு வந்துட்டார். ஷூட்டிங் நடக்கிறது தெரிஞ்சு போச்சு அவருக்கு. ரைட், என் ஜோலியை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு ஹாரன் அடிக்கிறார். மறுபடியும் எல்லாம் கேன்சல். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ நடக்கிற ஷூட்டிங் நடக்கிறது பெரிய சமாதானம். வெயில் வந்தால் தான் ஷூட்டிங்கு. நம்ம வெயில் வந்து விட்டு ஷூட்டிங் எடுத்தால் இந்த மா மனுஷன் வந்து பாடா படுத்துறானேன்னு ரொம்ப தலைவேதனை ஆகிப்போச்சு. இது பாகவதற்கு புரியல ஆரம்பத்தில், ஏன் ஏன் அப்படின்னு, என்ன இப்போ வெயில்லாம் நல்லா இருக்கு, ஷூட்டிங் இருக்கும்போது ஏன் திடீர்னு நிறுத்துறா அப்படின்னு. அப்போ பாகவதர் எனக்கு சினிமா பற்றி எதுவும் தெரியாது, நான் ட்ராமா தான் எனக்கு தெரியும், எல்லாம் நன்னா எடுத்துட்டுருக்கா, ஏன் திருதுப்புன்னு கட் கட்டுன்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லாம் இது பண்ண எனக்கு புரியலை. அப்புறம் சுப்பிரமணியம் சொன்னால், இது மாதிரி இந்த ஹாரன்லாம் வந்து பாரு, ஹாரன் வந்தால் சினிமா இதுவாகிடும், இது மாதிரி தான் படுத்துட்டே இருக்கான் அவன், யார் அப்படி படுத்துறாரு அப்படின்னு பாகவதர் கேட்டார். சுப்பிரமணியம் சொல்கிறார், இந்த மாதிரி பாகஸ்தர்கள் ஏதோ அபிப்பிராய பேதமாயிடுத்து அந்த மனசாபத்தில் படுத்துறாரு, பாடா படுத்துறா, ஷூட்டிங்கை எடுக்க விட மாட்டேங்கிறார். அப்படி அவர் கணக்கை தீர்த்தாதான் படத்தை எடுக்க விடுவேன்னு பண்ணுறாரு, என்ன பண்ணுறது? பாகவதர் அப்படியா, ஓஹோ, எவ்வளோ அவருக்கு செட்டில் பண்ண என்ன ஏதுன்னு கேட்டுட்டார். சும்மா காதில் வாங்கிட்டார், அவ்வளோதான். அன்னைக்கு ஷூட்டிங் ஓகே. மறுநாள் ஷூட்டிங் நடக்கும்போது பா பான்னு ஹார்ன் அடிக்கிறார். வந்துட்டார் அவர். பாகவதர் கட்டுன்னு எல்லாம் போட்டு நிறுத்தியாச்சே. பாகவதர் வெளியில் வர்றார். வெளியில் வந்துட்டு அவரை பார்த்து, சார் நமஸ்காரம், ஏன் இப்படி பண்ணுறீங்க நீங்கள்? டெய்லி நீங்கள் ஹார்ன் அடிக்கிறேன், டெய்லி எடுத்த ஷூட்டிங்லாம் திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்கோம், ஒரு இது கூட இன்னும் பூர்த்தி ஆகலை, ஏன் இப்படி பண்ணுறேன்? அவர் சொல்ல, இப்போ எனக்கு கடன் கொடுக்கணும்ப்பா, என் காசை கொடுத்துட்டா நான் போக போகிறேன், கொடுக்க மாட்டேன்றான் அந்த பையன் அப்படின்றாரு அவர். ஓஹோ சரி, உங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும்? இவ்வளோ கொடுக்கணும். சரி, ஒரு நாள் அவகாசம் கொடுங்க, நாளைக்கு உங்கள் காசு வந்துடும். சரி நானே கொடுத்துட்றேன். பாகவதர் சொல்றார், எனக்கு யார் கொடுத்தா என்ன தம்பி, என் காசு வந்தால் நான் சலாம் அடிச்சுட்டு போக போகிறேன் அப்படின்ட்டார் அவர். மறுநாள் ஷூட்டிங் கரெக்டாக ஆஜராயிட்டார் அந்த ஆசாமி, ஹாரன் அடிக்கிறவர் பாகஸ்தர். பாகவதர் என்ன பண்ணார், எல்லாம் பழையபடி நிறுத்தியாச்சு, எடுத்து எல்லாம் நிறுத்தியாச்சு, ரீடூ பண்ணணும். பாகவதர் வெளில வந்தார், பொட்டலம் கட்டியிருக்கார் பணம். ஐயா இந்தாங்கோ, அவர் கொடுக்க வேண்டிய காசு, உங்களுக்கு காசு கொடுத்தாச்சான், மேற்கொண்டு தயவு செஞ்சு உபத்திரவம் பண்ணாதீங்க, ஷூட்டிங் நடக்கணும். கவலைப்படாத தம்பி, காசு தான் கொடுத்துட்டீங்களே, இனிமே நான் ஏன் இந்த பக்கம் வரப்போகிறேன், நல்லா இருங்க தம்பின்னு அவர் போயிட்டார். அதுக்கப்புறம் இந்த மனுஷன் வரவே இல்லை, படம் எடுத்தாச்சு, டெய்லி ஷூட்டிங் ஒழுங்காக நடந்தது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுதான் பாகவதற்கு முத படம். கரெக்டா? ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாயில் ஆரம்பிச்சு ஐநூறுரூவா வரைக்கும் கூட சம்பாதிச்சார் பாகவதர் டிராமாவில். அப்படி அபரிமிதமான வசூல். இது சினிமாக்குன்னு சொன்னது வெறும் ஆயிரம் ரூபா தான், அதான் ரெண்டு நாள் வசூல் அப்படி வச்சு போனோம். அதை பாகவதர் சரி ஏதோ சினிமா நமக்கு பெருசாக வரும்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காள். அப்போ பேசும்போதெல்லாம் வந்த பூசு முப்பத்தொன்னுல வந்து இல்லையா, இது முப்பத்தி நாலு. சரி நமக்கு எல்லாரும் சொன்னா ரைட்டு சினிமா தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பாகவதர் சினிமாவில் நடிக்கிறார். ஆயிரம் ரூபாய்க்கு ஒத்துண்டு எவ்வளோ நாள் சினிமா எடுப்போம் என்ன ஏதுன்னு தெரியாது, ஒத்துனுட்டார் பாகவதர். அவர் வந்து தயாரிப்பாளராச்சு, அவர் பங்காளியாச்சு, நமக்கு என்ன வந்துன்னு இருந்திருக்கலாம் பாகவதர். எவ்வளோ நாள் வேணாலும் பண்ணியான்னு. பாகவதர் கை காசை கொடுத்து பாருங்க, முத படம் அடுத்து எப்படி வரும் என்ன எது தெரியாது, முத படத்துலேயே நம்மளை வச்சு படம் எடுக்கிற தயாரிப்பாளர் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கை காசை கொடுத்து இந்த கடனை செட்டில் பண்ணார் பாகவதர். எப்பேற்பட்ட வசந்த குணம் பாருங்க பாகவதருக்கு. அவர் வந்து நம்மளை வச்சு படம் எடுத்தா மத்தா யாரும் கஷ்டப்படப்படாது தயாரிப்பாளர்கள் அப்படின்ற அந்த உயர்ந்த குணம் ஆரம்பத்திலேருந்தே பாகவதற்கு, இந்த டிராமா நடிக்க வந்த காலத்திலேருந்தே அவருக்கு உண்டு பாகவதற்கு. இங்கே ஆச்சரியப்படுவீங்க எல்லாரும். பாகவதர் வந்து அப்ப தயாரிப்பாளர்கள்லாம் பாகவதர் வந்து அப்படியே மொப்பாங்க, தேனி மொக்கிற மாதிரி. எவ்வளவு வேணும் உங்களுக்கு சொல்லுங்க, நீங்க எவ்வளவு கேட்டாலும் கொடுக்க தயார். பாகவதர் சொல்லுவாராம், அவரோட அந்த மா மனிதரோட தன்னடக்கத்தை பாருங்க. நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் சந்தோஷமா வாங்கிக்கிறேன், நான் யார்ட்டையும் இவ்வளவு கூட அவ்வளவு கூடன்னு கேட்டதில்லை, நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் சந்தோஷமா வாங்கிக்கிறேன், என்னால எவ்வளவு நன்னா பண்ணித்தர முடியுமோ நான் பண்ணித்தரேன் அப்படின்னு பாகவதர் சொல்லுவாராம். இந்த பவளக்கொடியில இந்த செட்டியார் ஆயிரம் ரூபா தானே பேசினார் பாகவதருக்கு. அவர் மனசுல ஒரு பயம் இருந்துட்டே இருந்தது. பாகவதர்கிட்ட கேட்கிறார் அடிக்கடி, தம்பி ஆயிரம் ரூபா தான் உங்களுக்கு சம்பளம், கரெக்டு தானே, நம்ம பேசுனது ஆயிரம், படம் முடிகிற வரைக்கும் அடிச்சு கொடுங்க, ஆயிரம் ரூபா தான், ஆயிரம் ரூபா தான் திருப்பி திருப்பி சொல்றார். பாகவதர் புரிஞ்சு போச்சு, நம்ம மேற்கொண்டு கேட்போன்னு பயப்படுவார் போலன்னு. நான் வந்து என்னோட அந்த நடிப்பு மேலே சத்தியமாக சொல்கிறேன், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஒத்த பைசா உங்களை கேட்க மாட்டேன், எந்த விசாரமும் வேணாம், படத்தை எடுங்கோ அப்படின்னு பாகவதர் சொன்னாராம். அப்பேற்பட்ட மகோன்னதமான மனிதர் பாகவதர். அவரை பற்றி சொல்றதா இருந்தா சொல்லிட்டே போகலாம். நம்ம அடுத்த நிகழ்ச்சியில இன்னும் ருசியான சுவையான பாகவதன் குணங்களை சொல்லக்கூடிய ஸ்லாகிச்சு பேசுற அந்த குணங்களை பத்தி நம்ம பேசுவோம். அதுவரை அன்பு வணக்கம்.
பாகவதரின் கதை ஐந்தாம் பகுதியை மிக சுவையாக சொன்னீர்கள் கார்முகிலோன் ஐயா அவர்களே, நன்றி. நாம் பாகம் ஆறில் சந்திப்போம். அன்பு நண்பர்களே, நாம் பாகம் ஆறில் சந்திப்போம்.
டாக்டர் கார்முகிலோன் எழுதிய தியாகராஜ பாகவதர் வாழ்க்கைச் சரித்திரம் நூலை முன்னூறு செலுத்தி பெற்றுக்கொள்ளவும். கூகுள் பே மூலம் அனுப்பலாம். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று நான்கு மூன்று ஆறு இரண்டு ஒன்று மூன்று பொதிகை மின்னல். அனுப்பியதும் தகவல் மற்றும் முகவரியை தெரிவிக்கவும். பதிவு தபால் முற்றிலும் இலவசம்.
Subscribe Minnal Kalaikoodam.